சேலம் நகரத்தார் சங்க தலைவர் திரு மோகன் அவர்கள், செயலாளர் திரு விஸ்வநாதன் அவர்கள் உள்ளிட்ட நிர்வாகக் குழுவினர் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள், அவர்கள் குடும்பத்தார்கள், பொதுப்பணியில் ஈடுபாடு உள்ள நகரத்தார் அனைவரும் சேர்ந்து சேலம்செட்டிநாடு மகாலில் நகரத்தார்களுக்கு பொங்கல் சீர் அரிசியிலிருந்து தக்காளி, கொத்தமல்லி போன்ற அனைத்து பொருட்களையும் ரகவாரியாக பிரித்து பேக் செய்து அதை வந்து மக்களுக்கு வழங்குறதுக்கு ரெடி பண்ணுறாங்க. அந்த வேலை மிகப்பெரிய வேலை. அவங்க அதை பார்த்திங்கன்னா ரொம்ப ஈடுபாட்டோடு எல்லோரும் செய்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ காய்கறிகளை வந்து வக ரகவாரியாக பிரிச்சிருக்காங்க. சக்கரவள்ளி கிழங்கு, கத்திரிக்காய் போன்றவற்றை வந்து அவங்க காரைக்குடிலேருந்தே வரவழைச்சிருக்காங்க. சக்கரவள்ளி கிழங்கு, கத்திரிக்காய், பலாக்காய் போன்றவற்றை அவங்க காரைக்குடிலேருந்து வரவழைச்சிருக்காங்க. மஞ்சள் கொத்து இதெல்லாம் வந்து அங்கே சேலத்துக்கு பக்கத்துலேயே நல்ல இடங்கள்ல தோட்டத்துலேயே போய் கரும்புலாம் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, கோலக்கூட்டு செய்து அதையும் பேக் செஞ்சுருக்காங்க. கொத்தமல்லியிலேருந்து எல்லாமே வந்து அவங்க பேக் செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி பேக் செய்கிற மக்களை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். அது ஒரு அது ஒரு ஒரு ஈடுபாட்டோடு எல்லாருமே சிறப்பாக செய்து அந்த பேக்கிங் வேலையெல்லாம் செஞ்சுருக்காங்க. செய்து அதுக்கப்புறமேட்டு அவங்க வந்து அந்த காய்கறிகளை வந்து வேனில் ஏற்றி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய செயற்குழு உறுப்பினர்கள் வந்து அந்த பொருட்களை வந்து எல்லாருக்கும் வழங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது வந்து பெண்களும் வந்து ரொம்ப ஈடுபாட்டோடு அந்த காய்கறிகளை பேக் செய்கிறது தான் நம்ம இப்போ பார்க்குறோம். ஸோ இது வந்து ஏற்காட்டில் வந்து அவங்க வந்து காய்கறிகளை விநியோகம் செய்கிறாங்க. இந்த மாதிரி எல்லா நம்ம சேலத்தில் எல்லா இடத்துலையுமே அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய செயற்குழு உறுப்பினர்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த காய்கறிகளை வழங்குறதை தான் நாம் இப்போ வந்து தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேலம் நகரத்தார் சங்கத்துக்கும் அதன் உறுப்பினர்கள் எல்லாருக்கும் சேலம் மக்கள் சார்பாக மிகப்பெரிய நன்றியும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம். இது பார்த்திங்கன்னா சேலம் மக்கள் வந்து ஆர்வத்தோட பாக்கு பணம் பொங்கல் சீர் வாங்கிக்கிட்டதுக்கு கொடுத்துருக்காங்க.